சமீப காலமாக எங்களுடைய மார்க்க கல்வி ஒரு சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது உலக தேவையின் முக்கியத்துவம், தொழில் போன்ற விடயங்கள் மார்க்க கல்வியை கற்றால் ஏற்படாது என்ற ஒரு கற்பனை சமூகத்திலே சற்று ஏற்பட்டிருக்கிறது. அதற்கேற்ப தற்போது மதரசாக்களும் அதனுடைய பாடத்திட்டங்களை மாற்றி அவர்கள் சுயகாலிலே கௌரவமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி OL AL போன்ற பரீட்சைகளை எழுதி பல்கலைக்கழகம் சென்று தங்களுடைய கல்வியை பெறக்கூடிய வகையிலே சில மதரசாக்கள் செய்து கொண்டிருக்கின்றன. வேறு சில மதரசாக்கள் இந்த பணியை ஆரம்பித்திருக்கின்றன. இந்த கல்வி வளர்ச்சியானது எங்களுடைய சமூகத்திலே அது பிரதிபலிக்க வேண்டும். குறிப்பாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே ஆரம்பிக்கப்பட்ட மதரசாக்கள் செய்ய வேண்டிய பணிகள், அதிலே வெளியாகின்ற உலமாக்கள் செய்ய வேண்டிய பணிகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன. எங்களுக்குள்ளே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த அடிப்படை அந்த குர்ஆன் ஹதீஸுடைய சிந்தனை என்பது சாதாரண பொதுமக்கள் எல்லோருக்கும் சென்றடையக்கூடிய வகையில் நாங்கள் எல்லோரும் செயல்படுவது கடமையாகும். ஆனால் சமீப காலமாக ஒரே கொள்கையிலே உள்ளவர்களுக்குள்ளே தான் ஒரு விவாதங்களும் போட்டிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன தவிர அது ஏனைய பொதுமக்களை சென்றடைவது மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே இந்த எங்களுடைய இந்த தாவா பிரச்சாரத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த குல்லியாவில், இந்த தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இந்த சிறந்த இப்னு அப்பாஸ் கல்லூரியாக இருந்தாலும் வேறு கல்லூரியாக இருந்தாலும் சாதாரண பொதுமக்களுக்கு இந்த தாவா எப்படி செல்ல வேண்டும் என்பதை அவர்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதே போன்று எங்களுடைய உலக கல்விக்கு நாங்கள் கொடுக்கின்ற முக்கியத்துவம் போன்று எங்களுடைய அரபு பாடங்களுக்குரிய பாடத்திட்டங்களை மாற்றங்கள் கொண்டு வர வேண்டிய கடமையும் இருக்கின்றது. 1982ஆம் ஆண்டு மர்ஹூம் முஹம்மத் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது இந்த பாடத்திட்டங்கள் திருத்தப்பட வேண்டிய ஒரு அவசியம் 82ஆம் ஆண்டு உணரப்பட்டது. காலங்காலமாக இந்த விஷயங்கள் பேசப்பட்டாலும் அது இறுதியிலே அகீதாவுடைய பாடம் எதை எந்த கிதாபை படிப்பிப்பது என்கின்ற விஷயத்திலே போய் அது போய் முற்றி நிற்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது ஒரு பிரச்சனை அல்ல. அகீதா ஒவ்வொருவரும் அவர்களுக்குரிய கிதாபை அவர்கள் மதரசாக்களே படித்தாலும் ஏனைய பாடங்கள் அத்தப்சீர் வல் ஹதீஸ் மற்ற ஏனைய உலூமுல் லுகா போன்ற பாடங்களை நாங்கள் சிறந்த முறையிலே மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. அதற்காக வேண்டி முதலாவது கட்டமாக ஒரு ஆசிரியர்களுக்கு பயிற்றுவிக்கும் ஒரு நிலையம் உருவாக்கப்பட வேண்டும். நாங்கள் இனிமேல் புதிய புதிதாக மதரசாக்களை உருவாக்காமல் இந்த மதரசாக்களில் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கு எவ்வாறு பயிற்சிகளை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் ஆராய வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் பாடசாலை அரசாங்க பாடசாலை எடுத்துக்கொண்டால் அதிலே காலங்காலமாக அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு நவீன கல்வி முறைகள் கொடுக்கப்படுகின்றன. அந்த சந்தர்ப்பம் எங்களுடைய மதரசாக்களின் உஸ்தாதுமார்களுக்கு கிடைப்பதில்லை. அதுக்குரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும்.
அதே போன்று மாணவர்களுக்கு இலகுவான பாடப்புத்தகங்கள், இலகுவாக விளங்கக்கூடிய பாடப்புத்தகங்கள் படிப்பிக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக காலங்கள் சுருக்கப்பட வேண்டும். நாங்கள் 7 வருஷம் அப்படி படிப்பிக்கின்றோம். ஆனால் நாங்கள் ஆசிரியர்களை உருவாக்கும் பொழுது, நல்ல ஒரு தெளிவான பாடத்திட்டத்தை உருவாக்கும் பொழுது அந்த அடிப்படையிலே காலத்தையும் நாங்கள் என்ன செய்ய முடியும், சுருக்க முடியும். ஏனென்றால் 7 வருஷம் 8 வருஷம் என்பது ஒரு கூடிய காலமாகவே இருக்கின்றது. இந்த நவீன காலத்திலே கூடிய தகவல்களை குறைந்த நேரத்திலே கொடுக்கக்கூடிய முறைதான் தற்பொழுது உள்ளது. மற்ற மற்ற கலைகளிலெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மார்க்க விஷயம் மட்டும் பாடங்கள் மட்டும் அந்த பழைய முறைப்படி அல்லது பழைய நூல்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட வட்டத்திலே இருக்கின்றார்கள். அதை இலகுபடுத்தி கொடுக்கக்கூடிய முறைகள் இன்னும் அறிமுகப்படுத்தவில்லை. அரபு நாடுகளிலே ஒரு சில முயற்சிகள் செய்திருக்கிறார்கள். அந்த நூல்களை எடுத்து எங்களுடைய மதரசாக்களிலே அதை படிப்பிப்பதன் மூலமாக நாங்கள் மாணவர்களுக்கு எங்களுடைய அந்த கல்வியை இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடிய, குறுகிய காலத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழியை நாங்கள் ஏற்படுத்தலாம்.